Raanavக்கு அடிபடவே இல்லை, அவன் போலியாக நடிக்கிறான் அப்படிங்கிற நிரூபிக்கிற வகையில் இந்த தம்ப்லைன் பார்த்துங்க. இச்சுபுட் சினிமா அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது, யூடியூப் Bigg Boss ரிவ்யூ பண்ணுறாருல அவர். அவர் என்ன தம்ப்லைன் வச்சுருக்காரு பாருங்க. இதை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் இவன் நடிக்கிறான், நாடகம் போடுறான், இவனுக்கு வந்து அடியே படலை அப்படின்னு சொல்லி. அதான் என்னென்னா ரெண்டாபுரம் வர்றதுக்கு முன்னாடியே இவர் வந்து காலையில் லைவ் பார்த்துட்டு அப்டேட் கொடுக்குறவர். அவர் போட்டிருக்காரு, ஆத்தி முன்பே கணித்த Raanav, ஆத்தி தனக்கு நடக்கப் போவதை முன்பே கணித்த Raanav அப்படின்ட்டு அவர் அழகாக சொல்லியிருக்காரு. இவன் வந்து காலையில் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பிளான் போட்டிருக்கான். அந்த பிளானை வந்து பா அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சிருக்காரு. அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள், அவர் சேனலில் வந்து இருக்குது. என்ன சொல்கிறாருன்னா, காலையில் முத்துக்குமரன்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எனக்கு வந்து கனவு வந்துச்சு, என் கனவுல வந்து நீங்கள்லாம் வந்தீங்க, அப்படி இந்த வீட்டில் வந்து இன்றைக்கி ஏதோ பெரிய பிரச்சனை வந்து நடக்குது, அந்த பிரச்சனையில் வந்து நான் ஏதோ வந்து பண்ணுறேன், நான் ஏதோ முரட்டு சம்பவம் வந்து பண்ணுறேன், அதனால எனக்கு ஏதோ அடிபடுற மாதிரி இருக்குது, அப்படி அடிபடும் போது வந்து என்னை காப்பாற்றுறதுக்காக எனக்காக பேசுகிறதுக்காக ரஞ்சித்து அருண் இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்லி இதே அப்பட்டமாக சொல்லியிருக்காங்க. இப்படியே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த வீட்டில் பெரிய பிரச்சனை போகுது, எனக்கு வந்து அடிபடுற மாதிரி இருக்குது, யாருக்காக பேசுறதுக்கு நிறையா பேர் வர்றாங்க அப்படின்னு எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அப்பட்டமாக சொல்லியிருக்காங்க. அப்போ இருந்தே தெரியுது இல்லையா, அவர் இவர் தம்ப்லைன் மட்டும் உள்ளே போய் பாருங்கள், உள்ளே வந்து இன்னும் பச்சையாக ஓப்பனாக உடச்சி விட்ருக்காப்புல, ஓப்பனாக சொல்லியிருக்காப்புல இதுதான் நடக்க போகுது, அதுக்கு முன்னாடி ஒத்துகையை பார்த்துருக்கான், இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்கான்னு அப்பட்டமாக என்ன பண்ணியிருக்கான், அப்பட்டமாக சொல்லி விட்டாப்புல. அப்போ இது எல்லாமே நடிப்பு. நம்மளுக்கு தான் சாக்காக இருக்குது, டேய் என்னடா இப்படி நடிக்கிறான் பச்சையா, ஏன்னா இவன் வந்து நடிகன்னு தெரியும், முதல் வாரம் ஃபஸ்ட்டு நாலாவது ப்ரோமோவில் எப்படி நடித்தா, இவங்கெல்லாம் என்னை ஒதுக்குறாங்க, எனக்கு வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, என் பேர் கூட உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டுது, நடித்தான் பாருங்கள். அதே மாதிரி ஒரு நடிப்பு தாங்க. இவனுடைய அப்பா வந்து கராத்தே மாஸ்டராமா, அதுவும் இல்லாமல் நிறையா பணம் வச்சுருக்காங்க. அந்த பணத்து மூலியமாக பல பிஆர்களை வந்து உருவாக்கி வச்சுக்கிட்டு இவனுக்கு வந்து சிம்பத்தி தேடுறதுக்கு அவன் ஒரு பிளான் போட்டு கொடுக்குறான். அதை வந்து வெளியே உட்காந்துட்டு பிஆர் டீம்லாம் செட் பண்ணுறாங்க. இதுக்கு Soundharya மேலே பழிய வேறு போட்டுறாங்க. Soundharya வந்து மோசமாக பண்ணிட்டா, அதான் நம்ம சொ வாயிலே சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவளை வந்து அடிபட்டு வழியில் துடிக்கிறான். ஆனால் Soundharyaவுக்கு வந்து இறக்கமே இல்லைன்னு இவன் நடிக்கிறான்டா, அதை உண்மையை சொன்னால் உங்களுக்கு வலிக்கத்தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.